ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் இனிமேல் பார்க்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள்னு பார்க்கும்போது, மனிதனுடைய ஆரோக்கியம், மனிதனுடைய மனதில் எழுகின்ற எண்ணங்கள், இந்த எண்ணங்களில் எதை நாம் அதிகமாக பயன்படுத்துகின்றோம், பண்புகள்னு சொல்லலாம், அதை பொறுத்து தான் நமது ஆரோக்கியம் இருக்கின்றது. இப்போ நம்ம உடம்புல அந்த இரத்தம், ஐந்து லிட்டர் ரத்தம் நம்ம உடம்புக்குள்ள முழுமையாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அது வந்து சுத்தமான இரத்தமாக இருக்கணும் அப்படின்னா மனிதனுக்கு முதல்ல உணர்வுகளில் பய உணர்வு இருக்கக்கூடாது. மனதில் ஏற்படுகின்ற பல வகையான நெகட்டிவ் தாட்ஸில் பய உணர்வு, இந்த பய உணர்வினால் நமக்கு உடலுக்குள் சில ரசாயன மாற்றங்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக சிறுநீரகம், சிறுநீரகப்பை ஒழுங்காக இயங்காத நிலை ஏற்படும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்காத நிலை ஏற்படும். அப்போ வாழ்க்கையில் பய உணர்வு ஏற்படும் பொழுது இந்த உறுப்புகளுக்கு பிராணசக்தி குறைகின்றது. இந்த பிராணசக்தியை மீண்டும் நன்றாக பெறணும், நம்ம பய உணர்வு இல்லாமல் வாழணும். இதற்காகத்தான் யோகத்தில் முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம், ஆசனம் இதை நமக்கு அழகாக மாமுனி பதஞ்சலி மகரிஷி, யோகத்தினுடைய தந்தை, நமக்கு அருளியுள்ளார். அதில் நாம் மனித பண்புகளை மாற்றக்கூடிய எளிமையான பயிற்சிகளாக நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி பய உணர்வை நீக்கக்கூடியது. வாழ்க்கையில் பயம் வந்தாலும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளை மீண்டும் சரி செய்து அந்த குறிப்பிட்ட உறுப்புகளுக்கு எப்படி நாம் பிராண ஆற்றலை கொடுப்பது, அப்போ அதை சார்ந்த பயிற்சிகள் ஒரு பதினைந்து நிமிடம்தான் தினமும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இது படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், தொழிலதிபர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லோருக்குமே நிச்சயமாக இந்த பய உணர்வு இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மனிதனுடைய மனதில் எழுகின்ற பயத்தை நீக்கக்கூடிய எளிமையான பயிற்சிகள். பய உணர்வு வந்தாலும் அதை மீண்டும் அதிலிருந்து எப்படி நாம் விடுபடுவது, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி.
இப்போ சின்முத்திரை பண்ண போகிறோம். கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி மூன்று விரல் சேர்த்து தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு இந்த உள்ளத்தை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த முத்திரைகளை டெய்லியே பயிற்சி பண்ணிகிட்டே வரலாம். ஒரு நாற்பத்தெட்டு நாட்களில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பய உணர்வு நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சொண்டு விரல் என்னோடய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. இதுலேயும் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் ஐக்கட்டும். ஆழ் மனதில் இந்த முதிரையின் மூலமாக நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு, பய உணர்வு அதிர்வலைகள் நீங்குவதாக எண்ணுங்கள். நேயர்களே, அடுத்த முத்திரை பைரவ முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை கீழே வலதுகை மேலே, இந்த ரெண்டு பெருவிரலும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக இருப்பதாக வச்சுக்கோங்க. கையை அப்படி மடியில் வச்சுக்கிட்டாங்க. இதுலேயும் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கின்ற பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு, ஆழ் மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு அதிர்வலைகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜானுசீர் ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. கால்களை பொறுமையாக நீட்டிக்கோங்க. ஒரு கால் நல்லா மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை தொட முடியுதான்னு பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. கால் பெருவிரலை தொட்டாலே போகிறோம். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே பொறுமையாக கிளக்குனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ அப்படியே பொறுமையாக திரும்பி நேராக உட்காந்துக்கோங்க. கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. கண்களை மூடி மூலாதார தியானம் ஒன்று ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தோள்பட்டை வெளித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
இடதுகை வெளித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். Chest outer parts of our muscles மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வலி தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனதை அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி ஸ்பைனல் கார்டு எண்டு போர்ஷன் அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மூலாதார மையம். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மனதை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். இது கோநாடு சுரப்பியை கட்டுப்படுத்துகின்றது. பய உணர்வு நீக்கப்படுகின்றது. சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை மூலாதார மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சியை காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு அறவே நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். பய உணர்வு நீங்கினாலே ஒரு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறும். சிறுநீரகம் சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நாம் வாழ்க்கையில் எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயல் முழுமையான வெற்றியை அடையணும் அப்படின்னா பயம் இல்லாமல் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நிலையை இந்த பயிற்சி நமக்கு அளிக்கின்றது. இது பள்ளி மாணவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், தொழிலதிபர்கள் அனைவருக்குமே உகந்த பயிற்சியாகும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மனதில் ஏற்படுகின்ற பண்புகளை மாற்றக்கூடிய எளிமையான யோக பயிற்சிகளாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.